Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகிறது. கையை மேலே தூக்குறோம், டக்குன்னு வெளியில் வருது, உள்ள நாமளே இப்படி நேர் பண்ணோன்னே அப்படி உள்ளே போய்க்குது. இது வந்து தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதல். இதற்கு வந்து மெயினான காரணம் தோள்பட்டையில் உள்ள ஜவ்வு கிழிஞ்சு இள வயசில் விளையாடுறப்போ ஒரு பால் த்ரோ பண்ணுறப்பவோ இல்லை டக்குன்னு கையை கீழே ஊன்றப்பவோ இது மாதிரி விளையாட்டு காயங்களில் வரக்கூடியதான் வந்து தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதல். அடிக்கடி அப்படின்னா திருப்பி திருப்பி விலகிட்டே இருக்கும், அதுதான். ஸோ இதற்கான தீர்வு அப்படிங்கிறது வந்து பிஆர்பி இன்ஜெக்ஷன் கிடையாது. ஒன்ஸ் வந்து நம்ம எம்ஆர்ஐ எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறோம், எம்ஆர்ஐ எடுத்து பார்க்குறோம், தோள்பட்டை வந்து இந்த பேங்காட் லீஷன், இந்த இடத்துல ஒரு ஜவ்வு கிழிஞ்சு இந்த இடத்துல வந்து ஒரு எலும்பில் வந்து ஒரு குழி இருக்கும். இதுக்கு பேங்காட்னு பேர், இதுக்கு வந்து ஹில் சாக்ஸ்ன்னு பேர். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இதற்கு நுண்துளை சிகிச்சை தான் நிரந்தரமான தீர்வு. இப்போ இப்போ இவருக்கு பண்ணி வந்து மூணு வாரம் ஆயிடுது. தோள்பட்டை மூட்டு அடிக்கடி ஒரு எத்தனை டைம் விலகிச்சு? ரெண்டு டைம் விலகிச்சா? மூணு வாட்டி விலகிருக்கு, த்ரீ டைம்ஸ் விலகிருக்கு. இது முப்பது டைம் விலகினவங்களையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இது மூணு வாட்டி விலகிருக்குது. பார்த்தீங்கன்னா ஆர்த்ரோஸ்கோபிக் சர்ஜரி. இதில் பார்த்தீங்கன்னா கீ ஹோல், கீ ஹோல்னு சொல்கிறோம். இங்கே ஒரு ஹோல்ஸ், இங்கே ஒரு ஹோல்ஸ், இங்கே ஒரு ஹோல்ஸ், அவ்வளோதான். மொத்தம் மூணே நுண்துளை தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாரம் ஆச்சு பண்ணி, த்ரீ வீக்ஸ் ஆச்சு, த்ரீ டைம்ஸ் விலகிருக்கு, மூணு வாரம் ஆச்சு சர்ஜரி பண்ணி. சரி, மூணே வாரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு நோயாளி மாதிரியே இல்லை, சட்டை போடுமா நோயாளி மாதிரியே இல்லை, நார்மல் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை மூணு வாரத்துலேயே வந்து மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தோள்பட்டை மூட்டு விலகுனா ஆப்ரேஷன் பண்ணால் பழையபடி நார்மல் ஆகாது, பெருசாக கிழிப்பாங்க, கை மேலே வராது, பழையபடி இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. டெஃபினட்டாக கிடையாது. இதற்குத்தான தீர்வு தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதலுக்கான உயர்தர ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா அது வந்து நுண்துளை சிகிச்சை தான். அதுலேயும் என்னென்ன சொல்கிறேன்னா ஸ்க்ரூ போடுவாங்களா, அதில் வந்து கரையிற மாதிரி போடுவாங்களா அப்படின்னா இது அட்வான்ஸ்டான ஒன்று ஆல் சூச்சர் ஆங்கர்ஸ். அதாவது வெறும் த உள்ளே வந்து தழும்பு மட்டும்தான் இருக்கும், உள்ளே எதுவுமே இருக்காது. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலும் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் ஒன்றுமே தெரியாது. எம்ஆர்ஐ ஸ்கேனில் தான் அந்த ஆங்கர்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். இது எல்லாமே கரையக்கூடியது. ஸோ தோள்பட்டையில் நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா வைக்கிறது இல்லை, அதை வந்து ஸ்டிச்சஸ் பண்ணுறோம், அது அப்படியே கரைந்து விடும், அப்படியே அதில் ஒட்டிக்கொள்ளும். பழையபடி மூட்டு எப்பொழுதுமே விலகுவதற்கு வாய்ப்பு குறைவு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப நிலையிலே பண்ணி கொண்டு இது மாதிரி மூணு டைம் விலகிருக்கு. மூணு டைம் விலகிறப்ப நான் சர்ஜரி பண்ணுறப்ப நான் பார்த்துருக்கேன், இவருடைய அந்த labrum வந்து நல்லா திக்காக இருக்கும். இதே முப்பது டைம் விலகிருச்சுன்னா அந்த labrum வந்து தின்னாயிடும். ஸோ அதனால் காலம் கடத்தாதீர்கள். எனக்கு அடிக்கடி விலகிக்குது, நானே எடுத்து போட்டுக்கிறேன், எனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து மூணு டைம் விலகிறப்ப பண்ணுறதுக்கும் ரெண்டு டைம் விலகிறது பண்ணுறதுக்கும் ஒரு இருபது டைம் விலகினதுக்கப்புறம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஸோ நுண்துளை சிகிச்சையில் பண்ணி பழையபடி நார்மல் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக தோள்பட்டைக்கு வந்து ஏர்லியராக ஆரம்ப நிலையிலேயே வந்து ஒரு ரெண்டு டைம் விலகிறப்ப மூணு டைம் விலகிறப்ப கொண்டாந்து காமிச்சிருங்க. கண்டிப்பாக எம்ஆர்ஐ எடுங்க. நுண்துளை சிகிச்சை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பழையபடி நார்மலாக த்ரீ வீக்ஸில் கை பாருங்கள், ஃபுல்லாக இந்த அளவுக்கு தூக்கலாம். ஓரிரு மாதங்கள், ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் பழையபடி நார்மல் ஆகிடலாம். த்ரீ மந்த்ஸில் நல்லா ஜா சூப்பராக செட் ஆகிடும். கை இப்படி ரொட்டேட் பண்ணலாம், பின்னாடி கொண்டு போகலாம், விளையாடலாம், வண்டி ஓட்டலாம், எல்லாமே பண்ணலாம். த்ரீ மந்த்ஸ், அதிகபட்சம் சிக்ஸ் மந்த், ஆறு மாதத்தில் பழைய ஷோல்டர் நார்மல், அந்த ஷோல்டர் எப்படி இருக்கோ நார்மல் ஷோல்டர் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு வந்துடும். ஸோ தோள்பட்டை மூட்டு விலகுதல் அப்படின்னாலே வந்து அதற்கு பிஆர்பி ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதற்கு கண்டிப்பாக வந்து நுண்துளை சிகிச்சை தான் நிரந்தரமான தீர்வை கொடுக்கும். ஆரம்ப நிலையில் பண்ணிக்கொள்ளுங்கள். ரொம்ப லேட் பண்ணி மூட்டை அதிகமாக விலகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இருபத்தி நான்கு மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினைந்து வருடங்களில் பத்தாயிரத்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினாறு வருடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து பதினாறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.